Welcome to Kanishka real estate.
இதுதாங்க கும்பகோணம் பாலக்கரை காய்கறி மார்க்கெட்டுங்க. இந்த காய்கறி மார்க்கெட்டில் இந்த நியர்பைலே இருக்குதுங்க. இப்போ பார்க்க போகிற டூ பிஹெச்கே ஹவுஸு. இதான் மொத்த தர நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடு எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் பாலக்கரை கருப்பூர் மெயின் ரோட்டில் அருகில் இருக்குதுங்க. இதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் வியூங்க. ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா அவங்க சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. கவர்மெண்ட் மென்ஸ் காலேஜ்லேருந்து மிக அருகிலே இருக்குதுங்க. ஃப்ரண்டேஜ் ஏரியாங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா முப்பது அடி அகலமும் அறுபத்தி ரெண்டு அடி நீளமும் இருக்குதுங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா அகலம் உங்களுக்கு நாற்பத்தஞ்சு அடிக்கு விரியுதுங்க. தோராயமாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்பத்தி மூணு ஸ்கொயர் ஃபீட் இருக்குதுங்க. டோட்டல் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இதான் ஹவுஸோட மெயின் டோருங்க. இந்த ஹவுஸோட ஏஜ் ஆஃப் பில்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென் இயர்ஸுங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. நம்ம என்னோட திசை பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸுங்க, தெற்கு பார்த்த மனைங்க. இது அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்கங்க. லோ சீலிங் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சுக்கிற வசதியும் திங்ஸ் வச்சது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. அட்டாச் பாத்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்கங்க. அட்டாச் பாத் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. இதாங்க லிவிங் ஹாலுங்க. ஹால்லே பற்றி அவங்க திங்ஸ் வச்சுருக்காங்க. கபோர்டு வசதி, த்ரீ மல்டி விண்டோ எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸ்லேருந்து நியர்பைலே பார்த்தீங்கன்னா government men's college, Karthik Vidyalaya school, Karuppur ரவுண்டானா, பாலக்கரை காய்கறி மார்க்கெட் எல்லாமே நியர்பைலே இருக்குதுங்க. இது பூஜை அறைங்க. இது இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் டோர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோரில் டிக்குடில் கொடுத்துருக்காங்கங்க. த்ரீ பெரிய பேனல் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டோரேஜுக்கான கபோர்டு வசதி, லாப்ட் வசதி, லோ சீலிங் வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சதுக்கான கபோர்டு வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. இது வாஷிங் மிஷின் ஏரியாங்க. இது கிச்சனுங்க. கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கான கபோர்டு வசதி, லாப்ட் வசதி, ஸ்டீல் வாஷ் பேசனு, ஏர் வெளில போகிறதுக்கான மல்டி விண்டோ எல்லா வசதியுமே கொடுத்துருக்காங்கங்க. இது காமன் பாத்ரூமு வாஷ் பேசனுங்க. காமன் பாத்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. இது வாஷிங் மிஷின் ஏரியாங்க.
பாத்ரூம் மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ சீலிங் வசதி கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தா ஃபுல்லாக காலி இடம் இருக்குதுங்க. ஒரு எட்நூறு சதுரடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காலி இடம் இருக்குதுங்க. சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two wheeler parking, spacious car parking வசதியும் இருக்குதுங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு எட்நூறு சதுரடி காலி இடம் இருக்குதுங்க. இந்த ஹவுஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு தென்னை மரம், மாமரம் இருக்குதுங்க. இந்த ஸ்டேர் கேஸுங்க. ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. ஃபுல்லாக குடியிருப்பு பகுதி தாங்க. ஃபுல்லாக வெதர் டைல்ஸ் பதிச்சிருக்காங்கங்க டெரஸில். இந்த ஹவுஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு தென்னை மரம், ரெண்டு மாமரம் இருக்குதுங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்க விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.